அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த காலகட்டத்தில் அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு சித்தருடைய அற்புதங்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தர். அவருடைய அற்புதங்கள் என்ன, அவரை நம்ம எப்படி வழிபடணும், நாம் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை நான் உச்சரித்ததுக்கப்புறம் எனக்கு தெரிந்த அறிகுறி என்ன, இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் சித்தர்கள் பற்றி பேசுங்க, அதுவும் குறிப்பாக கேளக்கியர் சித்தரை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கு சித்தர்கள் வழிபாடுலலாம் அவ்வளோ பெரிய ஈடுபாடு கிடையாது. மற்ற தெய்வ வழிபாடுகள், பூஜைகள், மந்திரங்கள் அதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பட் சித்தர்கள் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு எதுவுமே எனக்கு இல்லை. அதெல்லாம் நான் அதில் கவனம் செலுத்தவே இல்லை. இப்போது வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பன் கோவில் போகிறதுக்காக மாலை போட்டிருக்கிறாங்க. அதனால் கடந்த ஒரு வாரமாக வீட்டில் எல்லாருமே க டெய்லி வீடெல்லாம் தொடச்சி எல்லாருமே காலையில் குளிச்சுட்டு, நானுமே டெய்லி தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா மதியம் வந்து நம்ம படைச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்படி வந்து ஒரு நாள் நம் போன வாரத்தில் ஒரு நாள் வந்து என் ஹஸ்பண்ட் படைச்சு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ நான் வந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். அவர் பேர் வந்து அசோகா. அவரும் ஒரு ஜோசியர் தான், ஆஸ்ட்ரோ அசோகா அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அவர் வந்து அவருடைய பெருமைகள்லாம் என்ன, என்ன மந்திரம் சொல்லி கும்பிடணும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார். அது என் கண்களில் பட்டுச்சு. அதை நான் வந்து ஜஸ்ட்டு ரொம்பலாம் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் நான் எதுவுமே பண்ணவே இல்லை. ஜஸ்ட் அந்த மந்திரத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ அன்னைக்கு வந்து எல்லா பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம சமையல் செய்ய போயிட்டேன். ஸோ ஒரு பதினோரு மணி இருக்கும். திடீர்னு ஏதோ ஒன்று அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி பார்த்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. அவங்க சொன்ன மாதிரியெல்லாம் நான் கரெக்டான மெத்தட் எதுவுமே ஃபாலோ பண்ணவே இல்லைங்க. ஜஸ்ட்டு நான் வந்து சாமி ரூமில் வந்து விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, காமாட்சி அம்மன் விளக்கு தான், அது மட்டும் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நான் போயிட்டு அங்கே வந்து அமர்ந்து, தரையிலே அமர்ந்து ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்ல சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த மந்திரத்தை ஒரு வந்து எத்தனை முறைலாம் நான் கணக்கெல்லாம் பண்ணலை, ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நான் சொல்லியிருப்பேன். நான் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா காலிங் பெல் அடித்ததும் சிலிண்டர் வந்துச்சுன்னு நான் வந்து சிலிண்டரை வந்து ரிசீவ் பண்ணி வச்சுட்டு அவரை வந்து போயிட்டார். போயிட்டுட்டு நான் திரும்ப சாமி ரூமுக்கு வந்து விளக்கெல்லாம் அமுத்தலாம், கூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஆஃப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ண வந்தப்ப அந்த இடத்துல அந்த பூஜை அறையில் அப்படி ஒரு விபூதி ஸ்மெல்லுங்க.
நான் வந்து அப் அவ்வளோ ஒரு பயங்கரமான நல்ல ஸ்ட்ராங்கான விபூதி ஸ்மெல்லு. எப்படி ஒரு விபூதி ஸ்மெல்னா அந்த விபூதி பன்னீர்லாம் கலந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும்ல, அப்படி ஒரு விபூதி ஸ்மெல்லு. நான் இன்ஃபேக்ட் நான் சொல்லும்போது எந்த அகர்பத்தி எதுவுமே ஏற்றி வைக்கல. காலையில் ஹஸ்பண்ட் பூஜை பண்ணும்போது ஏற்றி வச்ச விளக்கு மட்டும்தான் எரிஞ்சிச்சு. அவங்க ஏற்றி வச்ச அகர்பத்திலாம் எப்பயோ அணைஞ்சிடுச்சு. பட் இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு விபூதி ஸ்மெல்லு நான் வந்து ஸ்மெல் பண்ணதே கிடையாது. ஏன்னா நான் அங்கே உக்காந்து அந்த மந்திரம் படிக்கும்போது அப்படி ஒரு ஸ்மெல்லு எதுவுமே கிடையவே கிடையாது. நான் திரும்ப போயிட்டு சிலிண்டரை எடுத்து கிச்சனில் வச்சுட்டு கதவை லாக் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அந்த விளக்கை அமுத்துறதுக்கு வரும்போது அங்கே அப்படி ஒரு விபூதி ஸ்மெல்லு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது என்ன இப்படி ஒரு ஸ்மெல் அடிக்குதே அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப நம்ம பார்த்தோன்னா, நம்ம ஒரு பதிவு பார்த்தோன்னா அது ரிலேட்டடாகவே நிறைய பதிவு வரும்ல. அப்படி பார்க்கும்போது தான் அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்பொழுது அந்த இடத்துக்கு கேளக்கியர் சித்தரே வந்து வருவார், அதை பல வழிகளில் நமக்கு அறிவிப்பார் அப்படின்னு பார்த்தேன். முக்கியமாக நான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்கும்போது பட்டாம்பூச்சி ரூபமாக அவர் வந்து வருவார், இல்லை ஏதாவது ப இது வண்டு ரூபமாக நம்ம வீட்டுக்கு வந்து காட்சி தருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் நான் அதை தேடி தேடி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி சந்தன ஸ்மெல் வரும், விபூதி ஸ்மெல் வரும், இன்னும் சில பேருக்கு சுருட்டு ஸ்மெல் கூட வந்துரு வரும். அப்படி இல்லைன்னா யாரோ ஒருவன் நம்ம கூட இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்லாம் வந்து அதில் போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஸோ இது வந்து அவரோட அவர் அந்த இடத்துல இருப்பதற்கான அறிகுறி தான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ச்சே, நம்ம வந்து அவங்க சொன்ன மாதிரி நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ணலையே. அவங்க வந்து எப்படி வழிபாடு பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா, காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நாலு டு அஞ்சு அந்த நேரத்தில் சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு இந்த நைட்டிலாம் போட்டிருக்க கூடாது, ஏதாவது சுடிதாரு அந்த மாதிரி புடவை அந்த மாதிரி ஆண்கள் வந்து லுங்கிலாம் கட்டியிருக்கக்கூடாது, வேஷ்டி சட்டெல்லாம் அணிஞ்சு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சரிக்கணும். நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு முறையோ உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை. நான் அப்போ தான் யோசித்தேன், நம்ம வந்து இன்னும் கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நிச்சயமாக இன்னுமே நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நான் மறுநாளும் என்னால் காலங்காத்தாலலாம் எழுந்து பண்ண முடியல பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம். நான் எப்பொழுதும் பண்ணுற மாதிரி அந்த பதினோரு மணி ஒரு பதினொன்றரை அந்த டைமுக்கு தான் என்னால் அந்த மந்திரத்தை சொல்ல முடிஞ்சுது. நான் ஒரு ரெண்டு நாள் தான் சொன்னேன். அதுக்கப்புறமேல் வந்து அந்த மாதிரி முதல் நாள் இருந்த மாதிரி ஒரு ஸ்மெல் எனக்கு வரல. பட் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு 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 ரிலாக்ஸேஷனை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் ஃபீல் குட்டுன்னு சொல்லுவோம்ல, அத மாதிரி ஒரு நல்ல மன இருந்துச்சு, மனம் இருந்தது. ஸோ வந்து எனக்கு அதுவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுக்கு பட்டாம்பூச்சி வரலனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தினம்தோறும் வாசனை வரலனாலும் பல பரவாயில்ல, நம்ம மனசே ஒரு நல்ல பாசிட்டிவாக மாறி இருக்குது அப்படிங்கிறதால நான் வந்து தினம்தோறுமே காலையில் ஒரு லெவன் டு டுவெல் அந்த டைமில் நான் வந்து இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். நானுமே ஒரு நெய் தீபம், அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீர், இந்த மந்திரத்தை சொன்னதும் அந்த தண்ணீரை வந்து நான் குடிச்சிடுவேன். நான் எந்த வித வேண்டுதலும் வச்சு எனக்கு இதை நிறைவேற்றி கொடு அதை நிறைவேற்றி கொடுன்னுலாம் கிடையாது. ஜஸ்ட்டு அந்த மந்திரத்தை சொன்னாலே அந்த வைப்ரேஷன் நம்ம நம்ம உடம்புலையும் மனசுலையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். தினம்தோறும் நான் செய்கிறேன், ரெகுலராக செய்கிறேன்லாம் சொல்ல முடியாது. எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் வந்து அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். பட் இருந்தாலுமே என் என்ன எனக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் இருப்பதை நான் வந்து கண்கூடாக பார்க்குறேன், உணர்றேன். ஸோ உங்களுக்கு அதை மாதிரி அபிப்பிராயம் நல்லா நம்மளும் பண்ணணும், நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் கேளக்கியர் சித்தர் வழிபாடை தாராளமாக ஆரம்பிக்கலாம். அவங்க சொன்னது நல்ல எஃபெக்ட்டுக்கு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னைக்கு ஆரம்பிக்கணும்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார நீங்கள் இதை சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதை சொல்லிட்டு நம்ம தூங்கக்கூட போகலாம் அப்படின்றாங்க. அப்படி நம்ம இதை சரியாக முறையில் உச்சரிக்கும் பொழுது அவர் நம்முடன் இருப்பதை நம்மளால் உணர முடியும் அப்படின்னும் சொல்கிறாங்கங்க. அதனால் நம்ம வந்து டெஸ்ட்லாம் பண்ணாமல் இவர் வராரா இல்லையான்னு பார்ப்போம், அதை மாதிரி செக் பண்ணாமல் ஜஸ்ட்டு நம்ம அதை உச்சரித்து பார்த்தாலே நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியுது. அதனால் உங்களில் எத்தனை பேர் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே அவங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போகணுன்னு தான் இன்னைக்கு எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணீங்கன்னா அது மற்றவங்களுக்கும் ஒரு ஒரு கைடு மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.